Hi, welcome to Imrana Kitchen. நம்ம எப்போவுமே பிரியாணி வந்து சீரக சம்பா ரைஸில் தான் செய்வோம். இன்றைக்கி நம்ம பாஸ்மதி ரைஸில் கொஞ்சம் கூட சோறு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உடையாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். chicken biryani தான் நம்ம இன்றைக்கி செய்கிறோம். 1.5 கிலோ அளவு chicken biryani. அதுக்கு ஒரு வட்டலில் 2.25 டம்ளர் அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம். 2 டம்ளர் அளவு கடல் எண்ணெய், 1/4 டம்ளர் அளவு தேங்காய் எண்ணெய். ஒரு டம்ளர் வந்து 180 ml அந்த டம்ளர். அதுக்கப்புறம் 3 பேலீஃபு, 3 ஏலக்காய், 3 பட்டை, 3 கிராம்பு போட்டு பொரிய விட்டுட்டு ஒரு 9 பெரிய வெங்காயம், கிட்டத்தட்ட அரை கிலோ அளவு பெரிய வெங்காயத்தை நல்லா தின்னாக ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா வணங்கட்டும். நல்லா ப்ரௌனிஸ் ஆகிற வரையும் வணங்கணும். இது நல்லா வணங்கட்டும். ஒரு 8 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு மல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, 7 பச்சை மிளகா. பட்டை ஏலக்காய் தூளுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா 1.25 டீஸ்பூன் அளவு சோம்பு, 1.25 டீஸ்பூன் அளவு கசகசா, இது கூட 2 டீஸ்பூன் அளவு பட்டை ஏலக்காய் தூள் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். பட்டை ஏலக்காய் தூள் எப்படி அரைக்கணுங்கிறதையும் அப்படி போக போக சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 1 டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு 1.75 டீஸ்பூன் அளவு நார்மல் மிளகாத்தூள், ஒரு 9 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. 1.5 கிலோ அளவு பாஸ்மதி ரைஸை ஊற போட்டாச்சு. 1.5 கிலோ அளவு சிக்கனையும் க்ளீன் பண்ணி 2 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணி 1/4 டம்ளர் அளவு தயிரும் ஆட் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன் சிக்கனை. அதுக்கப்புறம் இங்கே நமக்கு ஒரு முக்கால்வாசி வெங்காயம் வணங்கிருச்சு. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் 7 பச்சை மிளகாய் போட்டு நல்லா ப்ரௌனிஸ் ஆக விட்டு மல்லி புதினா ஒரு ஒரு கொத்து மட்டும் போட்டுக்குவோம். கொஞ்சம் மல்லி புதினா மட்டும் நிப்பாட்டல, கடைசியில் கொஞ்சம் போடுறதுக்கு தேவைப்படும். அதுக்காக கொஞ்சம் நிப்பாட்டிட்டு மல்லி புதினாவும் போட்டு நல்லா ப்ரௌனிஸாக வணங்கினதுக்கப்புறம் வெங்காயம் ப்ரௌனிஸாக வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற 9 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே சோறாக வணக்கிக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வணங்கினதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை ஏலக்காய் தூள், அதாவது பிரியாணி மசாலாவையும் போட்டு நல்லா வணக்கிக்குவோம். இதுதான் நமக்கு பிரியாணிக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். நல்லா இஞ்சி பூண்டு கூடயே இந்த பட்டை ஏலக்காய் தூளுமே நல்லா வணக்கிடுவோம். வணக்கினதுக்கப்புறம் இப்போ நமக்கு நல்லா எண்ணெய் கொதித்து நல்லா வணங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியுமே ஆட் பண்ணிக்குவோம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு இது கூட தக்காளி கூடவே உப்புமே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தூள் உப்பு தான் ஆட் பண்ணுறேன். ஒரு 2.5 டீஸ்பூன் அளவு தூள் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இது ஸ்பூனை பொறுத்து கொஞ்சம் மாறும், நீங்கள் அது பொறுத்து நீங்கள் உப்பு கூட குறைய போட்டுக்கலாம். ஒரு 2.5 டீஸ்பூன் அளவு நான் எடுத்திருக்க ஸ்பூனில் உப்பு போட்டு நல்லா வணக்கிக்குவோம் தக்காளியை. தக்காளி கொஞ்சம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூளுமே போட்டுக்குவோம். நார்மல் மிளகாத்தூள் உங்களுக்கு நல்லா காரமும் கலரும் கொடுக்கும் அப்படின்னா அதை ஒரு 2.25 டீஸ்பூன் போட்டால் சரியாக இருக்கும். எனக்கு மிளகாத்தூள் வந்து கலர் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறனால 1 டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாத்தூள், 1.75 டீஸ்பூன் அளவு நார்மல் மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கிட்டேன். நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற 1.5 கிலோ அளவு சிக்கனையுமே போட்டு நல்லா கலந்து விடலாம். அந்த எண்ணெயிலேயே ஃபஸ்ட்டு நல்லா சிக்கன் வணங்கட்டும். அப்போ தான் அதோட கவுச்சி இல்லாமல் ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும். இது மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இடையிடையே ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விடலாம். கிளறி விட கிளறி விட நமக்கு சிக்கன்லேருந்து தண்ணியுமே விடும். பட்டை ஏலக்காய் தூள் எப்படி அரைக்கணுங்கிறத சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல. நீங்கள் ஓரளவு பட்டை எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் பாதி அளவு ஏலக்காய், ஏலக்காயில் பாதி அளவு கிராம்பு வச்சு நல்லா மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பரான பட்டை ஏலக்காய் தூள்.
அது ரெடி.
அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவு 180 ml அளவே தயிர் ஊற்றிக்கலாம். 200 ml தயிர் ஊற்றினாலும் ஒன்றும் தப்பில்லை, கரெக்டாக தான் இருக்கும். ஒரு டம்ளர் அளவு தயிர் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா சிக்கன் இதிலேயே ஒரு முக்கால்வாசி அளவு வெந்தரணும். சிக்கன் வேக விட்டு தான் நம்ம அரிசி போடணும். அதுக்காக அதாவது ஃபுல்லாக வேகாமல் ஒரு 80% அளவு சிக்கன் வேகணும். அந்த அளவுக்கு வேக விடணும். இடையிடையே மூடியை ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். சம்டைம்ஸ் கீழே அடி பிடிக்குதாங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டு கிளறி விட்டு நம்ம மூடி வச்சுருவோம். இப்போ மறுபடியும் ஓப்பன் பண்ணி கிளறும்போது பாருங்களேன், நல்லாவே உங்களுக்கு சிக்கன்லேருந்து தண்ணி விட்டுருக்கும். பாருங்கள், நல்லா சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு சிக்கனுமே நல்லா உங்களுக்கு வெந்து வந்துட்டு இருக்குது. சிக்கனோட கலரும் மாறுது, பார்க்கும்போதே தெரியும். ஒரு 1/4 டம்ளர் அளவு மட்டும் நான் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சிட்றேன். சம்டைம்ஸ் பிடிச்சிடுச்சுன்னா ஒரு ஸ்மெல் வந்துடும். அதுக்காக ஒரு 1/4 டம்ளர் அளவு மட்டும் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். மறுபடியும் ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு சிக்கன் நல்லா வெந்திருக்காங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோ. அதாவது நல்லா உடையிற மாதிரி சிக்கன் வேகக்கூடாது. ஒரு 80% மட்டும் சிக்கன் வெந்தால் போதும். உடையிற மாதிரி இருந்தால் சோறு போட்டு கிளறும் போது தூள் தூளாக ஆயிரும். அதனால ஒரு பீஸை எடுத்து லைட்டாக நம்ம பிச்சு பார்த்தோம் அப்படின்னா உடையுது, அதாவது பிக்க வருது. அந்த அளவுக்கு மட்டும் இருக்கட்டும். நல்லா சாஃப்டாக வேக வேணாம். ஒரு 80% சிக்கன் வெந்ததுக்கப்புறம் ஒரு டம்ளருக்கு 1.25 டம்ளர் அளவு மட்டும்தான் நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ்க்கு தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி சிக்கன்லேருந்து தண்ணி விட்டுருக்கு. அதனால ஒரு டம்ளருக்கு 1.25 டம்ளர் தான் வச்சுருக்கேன். தண்ணி அளந்து ஊற்றிட்டு 1.5 கிலோவுக்கு நான் அளந்து ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு ஒரு லெமனை ஜூஸ் எடுத்து ஆட் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க basmati rice போட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்த மல்லி புதினாவையும் தூவி விட்டு மேலால் மூடி விட்டுருவோம். ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கணும். அடியிலிருந்து கிளறி விட்டுக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க.
அரிசி போடாததுக்கு முன்னாடி தண்ணி குடிச்சு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு அளவு வந்து தண்ணி குடிக்கும்போது சுருக்குன்னு இருக்கணும்.
ரொம்ப போட்டு கிளற வேணாம், அரிசி உடஞ்சிரும். மேலால் இங்கிட்ட ஒரு திருப்பு அங்கிட்ட ஒரு திருப்பு அந்த மாதிரி கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருவோம். இப்போ நமக்கு அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக வரும். அந்த டைம் வரும்போது தான் நம்ம தம் போடணும். தம் போட்டால் தான் நல்லா சூப்பராக basmati rice நமக்கு உடையாமல் ஒட்டாமல் கிடைக்கும். இப்போ நான் அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக வந்ததுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்லை அடியில் வச்சுட்டு நம்ம பிரியாணி பாட்டை அப்படியே தூக்கி தோசைக்கல் மேலே வச்சுட்டு ஒரு கிளறு கிளறிக்கோ. நான் இப்போ கிளறேன் பாருங்கள். தண்ணி வந்து சொத சொதன்னு தான் சாப்பாட்டுக்குள்ளே இருக்குது, வெளியே தண்ணி தெரியலை. அந்த அளவுக்கு நம்ம ஈக்குவலாக வந்ததுக்கப்புறம் தான் தம் போடணும். இதுக்கப்புறம் ஒரு 3 டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிட்டு அப்படியே மூடி போட்டு மேலே ஒரு பாத்திரத்தில் நார்மல் வாட்டர், ரூம் டெம்பரேச்சர் உள்ள வாட்டர் எடுத்து வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் சிம்மிலையே வச்சு, தோசைக்கல் சூடு ஏறினதுக்கப்புறம் 20 மினிட்ஸ் சிம்மிலையே தம் வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் பாருங்களே, அற்புதமாக சூப்பராக வந்திருக்குது. நான் இப்போ எப்படி போட்டு நான் கிளறினாலும் அந்த ரைஸ் உடையலை பாருங்கள். நான் எப்படி கிளறேன், அதாவது அடியில் இருக்க சாப்பாடு மேலே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் கிளறேன் பாருங்கள். ஒரு சாப்பாடு கூட ஒன்றோடு ஒன்று ஒட்டவும் இல்லை, உடையவும் இல்லை. நல்லா வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், டேஸ்ட்டும் அற்புதமாக வரும். இதே மாதிரியே இதே மெஷர்மெண்ட்லேயே நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா அட்டகாசமான பாஸ்மதி ரைஸில் chicken biryani ரெடி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.